Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்கு துணை செய்கிறேன், ஆகையால் நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும், உன்னுடைய வேலைகள் எல்லாவற்றிலும், உன்னுடைய தொழில்கள் எல்லாவற்றிலும், உன்னுடைய ஊழியங்கள், படிப்புகள் எதுவாக இருந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். நான் உனக்கு துணை செய்வேன், நான் உனக்கு உதவியாக இருப்பேன். நீ கலங்காதே, திகையாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளிலேயும் நம்மை படைத்தவரை நோக்கி பார்ப்போம். அவரே நம்மோடு இருக்கும்போது எந்த மனுஷனும் நம்மை வெட்கப்படுத்த முடியாது. ஆண்டவர் நம்மோடு இருந்து, ஆண்டவர் சொல்கிறார், சிறியவனை புழுதியிலிருந்து உயர்த்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அவனை பிரபுக்களோடு உட்கார பண்ணுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். ஆகவே நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் எளியவனை, தாழ்ந்தவனை உயர்த்துகிறார், தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் நம்மோடு இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார், நமக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். அவர் நம்மை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். நம்மை குறித்தவர்கள் பேசுகிறதான கூரைகள், அவர் நம்பிக்கைகள், நம்பிக்கையில்லாத வார்த்தைகளை நாம் அறவே அறுத்து நம்மை விட்டு எறிந்து ஆண்டவரை நோக்கி முன்னேறுவோம். ஆண்டவர் என்னை பார்த்து சொல்லிவிட்டார், நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய் என்று. நான் அவருடைய வார்த்தையை நம்புவேன். அவர் என்னோடு இருக்கிறார், நான் வெட்கப்பட்டு போக மாட்டேன் என்று விசுவாசிங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு துணை செய்கிறவராய் இருந்து இம்மட்டும் உதவி செய்த தேவன் இனிமேலும் உதவி செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் நாங்கள் மனிதர்களுடைய வார்த்தையை நம்பவில்லை, உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீரே எங்களை வெட்கப்பட்டு போகாதபடி செய்து நீர் எங்களுக்கு உதவி செய்கிற தேவன், எங்களை பலமுள்ளவர்களாக மாற்று மாற்றுகிற தேவன், ஏமாற்றம் இல்லாதபடிக்கு எங்களை வழிநடத்துகிற தேவன், எங்களோடு கூடர்ந்து வழிநடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூடிருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.